தெறிக்க விடலாமா?
அஜித் ஷாலினி இந்திய திரையுலகோட நட்சத்திர காதல் தம்பதிகளை ஒருத்தவங்க. இவங்க எல்லாரும் வியக்கிறபடி இல்லறத்தோட தொடக்கம் முதல் இன்னைக்கு வரைக்கும் நல்லறமா நடத்திட்டு இருக்காங்க. இவங்களோட பிரியத்தை பிரிக்க எவன்னாலும் முடியாது, எமன்னாலையும் முடியாது, அந்த மாதிரி வாழ்ந்துட்டு இருக்காங்க. இவங்களுடைய காதலுக்கு அடையாளமா 2008வது வருஷம் அழகான குட்டி தேவதை பிறந்தாங்க. அவங்க தான் அனோஷ்கா. இந்த வருஷம் சமூக வலைத்தளம் மொத்த கொண்டாட்டத்தோட மத்தியில பிறந்திருக்காங்க குட்டி தலை அத்விக். இந்த நட்சத்திர காதல் தம்பதி கிட்ட இருந்து எல்லாரும் கத்துக்க வேண்டிய சில விஷயங்கள் இருக்கு. அந்த விஷயங்களை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். சுதந்திரம். திருமணத்திற்கு முன்பே ஒருமுறை பேட்டியளித்த போது தான் எனது சொந்த கருத்துக்களை ஷாலினி மீது திணிக்க மாட்டேன், அவருக்கு பிடித்ததை அவர் தொடர்ந்து செய்வார், அது நடிப்பாக இருந்தாலும் சரி விளையாட்டாக இருந்தாலும் சரி, அது அவரது விருப்பம் என்று கூறியிருந்தார் அஜித். உங்கள் துணை அவருக்கு பிடித்த துறையில் அல்லது வேலையில் ஈடுபட சுதந்திரம் அளிக்க வேண்டும். குடும்ப பொறுப்பு. மேல் கூறியவாறு அஜித் கூறியிருந்தாலும் கூட தனக்கு குடும்ப பொறுப்பு மிகவும் முக்கியமானது என்று கூறியது மட்டுமன்றி குடும்ப பொறுப்பை முழுவதுமாய் ஷாலினி ஏற்று நடத்தினார். ஒரு பக்கம் குடும்பத்தை வழிநடத்தி சென்று கொண்டே மறுபுறம் தனக்கு பிடித்த விளையாட்டான பேட்மிண்டனிலும் சிறப்பாக செயல்பட்டு வந்தார் ஷாலினி. குடும்ப பொறுப்பு என்பது பெண்களின் வேலை அல்ல, கடமை என்பதை உணர வேண்டும். காது கொடுத்து கேட்பது. நண்பர்களாக இருந்த காலகட்டத்தில் இருந்து இன்று வரை அஜித் ஷாலினி இருவரும் ஒருவர் மற்றொருவரிடம் கூறுவதை காது கொடுத்து கேட்கிறார்கள். இந்த பண்பினால்தான் இருவர் மத்தியில் சண்டை என்பது ஏற்படாமல் இன்று வரை காதல் அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. எப்போது கணவன் மனைவி இருவரும் இந்த பண்பினை வளர்த்துக் கொள்கிறார்களோ அப்போது இல்லறம் நல்லறமாக மலர்கிறது. ஜாதி மதம் தடையில்லை. ஷாலினி கிறிஸ்துவர், அஜித் பிராமின். இது அவர்களது காதலுக்கும் வாழ்வியலுக்கும் ஒரு தடையாக இருந்திடவில்லை. காரணம், யாரும் மற்றொருவருக்காக மதம் மாறவில்லை. மதம் என்பது உள்ளத்தில் நல்ல எண்ணங்கள் வளர்வதற்காகத்தானே தவிர காதலுக்கு தடையாய் அமைவதற்கு அல்ல. எனவே காதலித்த பெண்ணை மதம் மாறக்கூட வற்புறுத்த வேண்டாம்.
உடல்நிலை சரியில்லாத போது அக்கறை. பைக் மற்றும் கார் பந்தயங்களுக்கு சென்று நிறைய விபத்துக்களை சந்தித்துள்ளார் நடிகர் அஜித். இது பற்றி ஷாலினிக்கும் காதலிக்கும் போதே தெரியும். தெரிந்தும் காதலித்து திருமணம் செய்து கொண்டு இன்று வரை அஜித்தின் மீது இம்மியளவும் குறையாத அக்கறை செலுத்தி வருகிறார் ஷாலினி. தம்பதியர்களின் உறவு பாலத்தின் பாதுகாப்பதே இந்த அக்கறைதான். தோல்விகளின் போதும் தோள் கொடுப்பது. வெற்றியும் தோல்வியும் வாழ்க்கையில் தவிர்க்க முடியாதவை. உறங்காமல் மறுநாள் எவராலும் எழுந்திருக்க முடியாது. தொடர் தோல்வியில் தவித்த அஜித்துக்கு பலமாக இருந்து வந்தார் ஷாலினி. அவரது காதலும் பாசமும் தான் நிஜ வாழ்க்கையிலும் திரைப்படங்களிலும் எதிரொலிக்கும் அஜித்தின் தைரியம். கணவன் மனைவி இருவரும் ஒருவருக்கு ஒருவர் பக்க பலமாக இருக்க வேண்டும். கர்ப்ப காலத்தில் உறுதுணையாக இருப்பது. திருமணமாகி 7 வருடங்கள் கழித்து கருத்தரித்திருந்தார் ஷாலினி. அப்போது பில்லா படத்தின் வேலைகளில் தீவிரமாக ஈடுபட்டு வந்தார் அஜித். தன் காதல் மனைவி கருவுற்றிருக்கும் தருணத்தில் அருகே இருந்து கண்ணும் கருத்துமாக பார்த்து கொள்ள வேண்டும் என்று விமானத்தில் அங்கும் இங்கும் பறந்து பறந்து படத்தையும் முடித்து ஷாலினிக்கும் உறுதுணையாக இருந்தார் அஜித். கர்ப்ப காலத்தில் மனைவிக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும். இது அவருக்கு மனதளவில் பெரிய பலத்தை உண்டாக்கும். சிறந்த தாய் தந்தையாக திகழ்வது. அஜித் திரைப்படம், ஏரோ மாடலிங் போன்றவற்றிலும் ஷாலினி விளையாட்டுத் துறையிலும் பெரும் நட்சத்திரங்களாக இருப்பினும் கூட குழந்தை வளர்ப்பில் சிறந்த தாய் தந்தையாக திகழ்ந்தனர். உங்கள் காதலின் பரிசாய் பிறக்கும் குழந்தைகள் மீது நீங்கள் காட்டும் அன்பு மிகவும் முக்கியம். அந்த அன்புதான் பின்னாளில் உங்கள் குழந்தையின் எதிர்காலத்தை தீர்மானம் செய்கிறது. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.